வணக்கம். என்ன நேசிக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக யாராச்சும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு வந்து தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். என்ன நேசிக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் இன்றைக்கு நான் என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா, இப்போ ரொமேனியா பொறுத்த வரைக்கும் நான் வந்து இங்கே ரொமேனியாவில் நிற்கிறேன்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரொமேனியா பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ரொமேனியான்ற தலைநகரம் புகாரெஸ்ட். புகாரெஸ்ட் தான் ரொமேனியான்ற தலைநகரம். இப்போ இந்த புகாரெஸ்ட்டுக்கு நிறைய பேர் நீங்கள் இப்போ ரொமேனியா வர்றேன்ட்டு சொன்னால், புகாரெஸ்ட் நகருக்கு வர்றீங்கன்னு சொன்னால் தயவு செய்து இந்த இடத்த இருந்து யாருமே முடிஞ்ச அளவுக்கு மாற பார்க்காதீங்க. மாற பார்க்காதீங்களன்ட்டு என்று சொல்கிறேன்ற அர்த்தம், இப்போ ரொமேனியாவில் வேறு இடங்களுக்கு போகணுமென்று ஆகலும் விரும்பாதீங்க. இதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தால், இப்போ ஒரு சில வேலை இதுகளுக்காண்டி நீங்கள் போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ இங்கே உங்களுக்கு வேக்கன்சியை உங்களோட ஏஜென்சி மாரோ அல்லது தொழில் நிறுவனங்களோ அமைச்சு கொடுத்தால் தயவுசெய்து இந்த இடத்த விட்டு மாறாதீங்க. அதுக்குரிய காரணம் என்ன சொல்லி பார்த்தா, இப்போ ரொமேனியான்ற தலைநகரமாக இருக்கிற, அதாவது கேபிட்டல் சிட்டியாக இருக்கிற புகாரெஸ்ட் தான். புகாரெஸ்ட் நகரத்துக்கு நீங்கள் எங்கே எந்த ஒரு நகரத்தில், அதாவது புகாரெஸ்ட் நகரத்தை தாண்டி வேறு எங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னாலும் எந்த ஒரு தேவைக்காண்டியும் கூட அநேகமான தேவைகளுக்காண்டி இப்போ புகாரெஸ்ட் நகரத்துக்கு தான் நீங்கள் வரணும். புகாரெஸ்ட் நகரத்தில் அதுக்குரிய தேவைகள் இருக்குது. குறிப்பாக எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுடைய ஐலண்டி கார்டு தயாரிக்கிற ஒரு விடயமாக இருந்தால் இப்போ நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும் வேறு எங்கேயாச்சும் இருக்கிறீங்கன்னு சொன்னால், ஆனால் புகாரெஸ்ட் நகரத்தில் அப்படி இல்லை. புகாரெஸ்ட் நகரத்தில் அதுக்குரிய நடவடிக்கைகள் அத்தனையுமே இருக்குது. இங்கே நிறைய ஐலண்டி கார்டு தயாரிக்கிற இடங்கள் இருக்குது. அதாவது கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஐலண்டி கார்டு தயாரிக்கிற இடங்கள் இருக்குது. அதை விட மக்களுக்கான தேவையான விடயங்களை இங்கேயே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நிறைய பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட பஸ் போக்குவரத்துகள் இப்போ வேறு சிட்டியெல்லாம் இந்த விடயங்கள் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எல்லா விடயங்களும் அங்கே வந்து இருக்குமான்ற வந்து கேள்விக்குரியது. ஆனால் புகாரெஸ்ட் நகரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. புகாரெஸ்ட் நகரத்தில் சகல விடயங்களும் இருக்குது. உண்மையிலே நாங்கள் இப்போ புகாரெஸ்ட் நகரத்தில் நான் இருக்கிறபடியாக இப்போ வேற ஒரு நகருக்கு சென்று என்னுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணுமென்ற அவசியம் இல்லை. ஆனால் இப்போ இங்கேயே வந்து என்னுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இங்கே உள்ள மக்கள் இங்கே எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மற்றும் வைத்தியசாலைகள் என்ற ஒரு ரீதியில் செல்லணுமென்றாலும் இங்கே எல்லா விஷயமும் அடங்கி இருக்குது. ஆகையால் இப்போ புகாரஸ்ட் நகரத்தை தேர்ந்தெடுக்கிற ஒரு தொழிலாளிகள், அதாவது இங்கே வருகின்ற தொழிலாளிகள் தயவு செய்து இப்போ நீங்கள் வேற ஒரு சிட்டியை வந்து சூஸ் பண்ணணுமென்று நினைக்காதீங்க. இங்கே வேலை கடினமாக இருக்குது என்று அப்படியா ஏதாச்சும் நினைச்சு நீங்கள் சில சமயங்களில் வேறு ஒரு சிட்டியை சூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி சூஸ் பண்ணீங்களன்னு சொன்னால் அதில் பாதிக்கப்பட போகிறது நீங்கள்தான். இப்போ வேக்கன்சி சில கம்பெனி மூலமாக நீங்கள் அந்த பிரதேசங்களுக்கு தான் போகணுமென்னு சொன்னால் கட்டாயம் போகத்தான் வேணும். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் அதில் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கு 100க்கு 100% ஒரு சந்தர்ப்பம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இங்கே புகாரஸ்ட் நகரத்தில் அத்தனை விடயங்களுமே அமைந்திருக்கிறபடியாக நீங்கள் தயவுசெய்து வேற ஒரு சிட்டியை வந்து தேர்வு செய்யாதீங்க. ஆகையால் புகாரஸ்ட் நகரத்தில் வேலை செய்கிற ஆட்கள் அந்த இடத்தையே வேலை செய்யுங்க. ஏனென்றால் எல்லா தேவைகளும் இங்கே இருக்குது. மக்கள் தயவுசெய்து இந்த வீடியோவில் பார்க்குற ஆட்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றால் சில பேர் வந்த புதுசுகளில் இந்த விடயங்கள் தெரியாமல் வேறு வேறு சிட்டிகளுக்கு வந்து மாறக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போய் எங்களோட மக்கள் வந்து பாதிக்கப்படுறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக கூட இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகையால் இந்த வீடியோக்கள் பார்க்குற ஆட்கள் தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. இது நிறைய பேருக்கு உதவியெல்லாம் இருக்கும். இப்போ நிறைய வீடியோக்கள் நான் வந்து ருமேனியாவில் இருந்து போடுறேன்னு இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட குறிப்பாக வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அப்போ தான் இப்போ உங்களுடைய நிலப்பாடுகளும் வந்து என்ன மாதிரி என்று எனக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய கேள்விகளை வந்து கமெண்ட் செக்ஷன் மூலமாக கேளுங்க, என்னால் பதில் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் என்னால் இயன்ற வீடியோக்களை நான் தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிட்டால் தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்குமென்ற நான் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிற மகிழ்ச்சி அடைகிறேன்.